ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடைபெற்ற ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்தி ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பையை வென்றது. போட்டி முடிந்ததும் பரிசளிப்பு விழா நடைபெற ஒரு மணி நேரம் தாமதமானது. பின்னர் கோப்பையை வழங்க ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சருமான மோசின் நக்வி தயாரானார். ஆனால் பஹல்காம் தாக்குதல் காரணமாக பாகிஸ்தானின் முக்கிய தலைவர் ஒருவரின் கையால் கோப்பையை வாங்க மாட்டோம் என இந்திய அணி திட்டவட்டமாக மறுத்தது. இதனையடுத்து மோசின் நக்வியின் அறிவுறுத்தலின்படி அலுவலர் ஒருவர் கோப்பையை கையோடு எடுத்துச் சென்றார். இது சர்ச்சையாக மாறியது. இதுகுறித்து பேசிய பிசிசிஐ செயலர் தேவஜித் சகியா, மோசின் நக்வியிடமிருந்து கோப்பையை பெறமாட்டோம் என்று முடிவெடுத்தோம். அவர் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் முக்கிய தலைவர்களுள் ஒருவர். அதனால் நாங்கள் அவரிடமிருந்து கோப்பையை வாங்க மறுத்தோம். இதனால் அந்த கோப்பையை அவர் எடுத்துக்கொள்ளட்டும் என்று அர்த்தமல்ல. அதனால் கோப்பையையும் பதக்கங்களையும் அவர் எடுத்துச் செல்ல முடியாது. விரைவில் அது இந்திய அணியிடம் சேர்ப்பிக்கப்படும் என்று நம்புகிறோம் என தெரிவித்தார். பின்னர் இந்திய அணி வீரர்கள் கோப்பை இல்லாமலேயே வெற்றியை கொண்டாடினர். பல ஆண்டுகால கிரிக்கெட் வரலாற்றில் வெற்றி பெற்ற அணி கோப்பையை எடுத்துச் செல்லாமல் மைதானத்தை விட்டு வெளியேறியது. இதனையடுத்து ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவர் மோசின் நக்வி அன்று நடந்ததற்கு மன்னிப்பு கேட்டதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவின. செவ்வாய்க்கிழமை துபாயில் மோசின் நக்வி தலைமையில் நடைபெற்ற ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா மற்றும் முன்னாள் பொருளாளர் ஆஷிஷ் ஷெலர் ஆகியோர் ஆன்லைன் மூலம் பங்கேற்றனர். அப்போது மோசின் நக்வி தான் மன்னிப்பு கேட்டதாக தகவல் பரவுகிறது, நான் எந்த தவறும் செய்யவில்லை, பிசிசியிடம் மன்னிப்பு கேட்கவில்லை, ஒருபோதும் அவ்வாறு செய்யவும் மாட்டேன் என்பதை தெளிவுபடுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். மேலும் இந்திய அணி உண்மையிலேயே கோப்பையை பெற விரும்பினால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஆசிய கிரிக்கெட் கவுன்சில் அலுவலகத்திற்கு வந்து என்னிடமிருந்து கோப்பையை எடுத்துக் கொள்ளலாம் என்றும் மோசின் நக்வி தெரிவித்துள்ளார். இது மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.